ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒருவரது மனதில் ஒளிந்துள்ள ரகசியத்தை எளிதில் அறியும் திறமை விருச்சக ராசிக்கு இயல்பாகவே இருக்கும். பொதுவாகவே ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை அவங்களுடைய முகப்பொலிவு, அவர்களுடைய முக தோற்றத்தை வச்சு உணரக்கூடிய அந்த ஒரு தன்மை விருச்சக ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலாருக்குமே உண்டு. சரிங்களா? அதிலும் பெண்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். ஒருத்தவங்களுடைய அந்த குணத்தை, அவங்களுடைய முக இயல்பை வச்சு அவங்க மனசில் என்ன நினைப்பாங்கன்றதை அந்த கெஸ் பண்ணுறது இயல்பாக அதிகமாக இருக்கும். பொதுவாகவே கற்பனா சக்தி மிகுதியாக உள்ளவர்களே விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அளவு கடந்த கற்பனை, இல்லாத விஷயத்தை இருக்கிறது மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வரக்கூடிய அந்த கற்பனை சக்தி கொண்ட இவர்கள் இயல்பாகவே ஒருத்தருடைய மனதில் என்ன நினைக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கணுன்ற ஆர்வம் மிகுதியாக இருக்கும். அது இளம் வயதிலிருந்தே உங்களுக்கு உள்ள ஒரு ஒரு விஷயம்தான். சரிங்களா? அந்த மாதிரியான குண இயல்பு கொண்டவர்கள் எளிதில் ஒருத்தர் மனதில் உள்ளதை அறியக்கூடிய அந்த தன்மை, அந்த தந்திரம் இவர்களுக்கு இயல்பாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய மனசில் என்ன இருக்குன்றதை கண்டிப்பாக எதிரில் இருக்கிறவங்களால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா பாம்பின் கால் பாம்பறியும் சொல்கிற மாதிரி ஒருத்தருடைய மனதில் உள்ள அந்த ரகசியத்தை அறியக்கூடிய இவர்களுடைய மனதில் உள்ளதை யாராலும் அவ்வளவு எளிதில் தெரிஞ்சுக்க முடியாது. அது இவங்களா சொன்னால் மட்டும்தான் உண்டு. ஏன்னா ரியாக்ஷன் எப்படி கொடுத்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கண்டுபிடிக்க முடியுன்றது இவங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரியாக்ஷனை மாற்றி மனதில் உள்ளது என்னவோ அது தெரியாத மாதிரி பார்த்துக்குவாங்க. அந்த ரகசியத்தை பாதுகாக்க கொள்ளக்கூடிய அந்த தன்மை இயல்பாகவே இந்த உற்சகத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் கூட இன்னும் குறிப்பாக பார்க்க போனோம்னா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதீதமாக இருக்கும் இந்த கற்பனா சக்தி, அந்த எண்ண ஓட்டம், அதீத ஆவல், தேடல், ஒரு விதமான தேடல்னே வந்து சொல்லலாம். சரிங்களா? இது வந்து ஒருத்தருடைய மனதில் உள்ள ரகசியம், அவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ அவங்க கூட நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, பார்த்தீங்க, அவங்க என்ன மாதிரி டைப், அவங்க என்ன குணம் கொண்டவங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, என்ன நினைக்கிறாங்க, நல்லது நினைக்கிறாங்களா கெட்டது நினைக்கிறாங்களா, இல்லை அவங்க மனசில் என்ன போயிட்டுருக்கு, என்ன கவலை இருக்குது, எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் பேசும் பேச்சை வச்சே அதை கெஸ் பண்ணுற அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி இந்த உற்சகத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாக இருக்கும். புரியுதுங்களா? அது வந்து அவர்களுடைய முகப்பொலிவு, அவர்களுடைய முக தோற்றத்தை வச்சியும், இல்லை அவங்க பேசுகிற பேச்சு வச்சும், அவங்க நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், அவர்களுடைய சோர்வு, அவர்களுடைய இயல்பான குணத்தை கொண்டு ஒரு ஒரு மனதில் நினைக்கிறத இவங்க யோசிக்கிறது தொண்ணூறு பர்சன்ட் கண்டிப்பாக அதோட மேட்ச் ஆகும். அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இவங்களால் அதை யூகிக்க முடியும். அந்த கற்பனா சக்தி இயல்பாக உண்டு. ஏன்னா இது ஒரு விதத்தில் காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மறைவு, அந்த ஒரு மறைவு அப்படின்ற அந்த ஸ்தானத்தில் பிறப்பெடுத்தவங்க மற்றவர்களுடைய மறைவான சில விஷயங்களை இயல்பாக கேட்ச் பண்ணுவாங்க. அது ஈஸியாக இவங்களால் உணர முடியும், அதை புரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? அந்த விதமான கற்பனா சக்தி, அதீத எண்ண ஓட்டம் மிக்கவர்களாக இருப்பாங்க விருச்சக ராசி. நான் இன்னும் சொல்ல போனால் கேட்டை நட்சத்திரம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது புதனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த அதீத புத்திசாலித்தனம் இருக்கிறதுனால ஒருத்தருடைய மனசில் என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்கன்றதை ஈஸியாக கேட்ச் பண்ணுவாங்க. அவ்வளோ ஈஸியாக அவங்களால அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அந்த அந்த விஷயத்தை அவங்க உள் உணருவாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இது விருச்சக ராசியின் தனிச்சிறப்புன்னு கூட சொல்லலாம். ஒருத்தருடைய மனதில் இருக்கக்கூடியதை எளிதில் கேட்ச் பண்ணுறது. மற்ற ராசியில் பிறந்தவங்களும் வந்து ஒரு சிலர் மனசில் இருக்கக்கூடியதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனோநிலை உள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த விருச்சக ராசிக்கு ஈக்குவல் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு அந்த விஷயத்த ஈஸியாக கேட்ச் பண்ணுவாங்க. நூற்றுக்கு எண்பது பேர் கண்டிப்பாக இந்த கெப்பாசிட்டி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இருபது பர்சன்ட் அந்த பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. இல்லை அதை அவங்களால அந்த முக முகத்தின் தோற்றத்தையோ இல்லை பேச்சையோ அவங்க நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை வச்சு கெஸ் பண்ண முடியாமல் போகலாம். ஆனால் நூற்றுக்கு எண்பது பேர் கண்டிப்பாக அவங்க இருக்கின்ற அந்த இயல்பை வச்சே, அவங்களுடைய பேசுகின்ற பேச்சை வச்சே அவங்க என்ன என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அதுதான் இவங்களுடைய இயல்பான குணமே. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒருத்தருடைய மனதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை அப்படியே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றது நிச்சயமாக வந்து உண்மைதான். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அவங்களால அதை கெஸ் பண்ண முடியும். ஆனால் எதுவாக இருந்தாலும் கூட இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் வேகமாக வேகம் மிக்கவர்களாக இருக்கிறதுனால அதை சீக்கிரமாக தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஆவல் இயல்பாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் பார்த்து அவங்க கூட ஒரு கொஞ்சம் பேசிட்டாலே போதும், அவங்க என்ன மாதிரி கேரக்டர்ன்றதை தனியாக ஒரு லிஸ்ட்டே எடுத்துருவாங்க. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இல்லை இவங்க வந்து கொஞ்சம் மாயை, அதாவது அதிகமாக பேசி ஆளை காலி பண்ணுறவங்களா, அதாவது நல்லா இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏமாற்றக்கூடிய நபரா அப்படின்றதையும் ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அந்த ஒரு இயல்பு இவங்களுக்கு உண்டு. அந்த பார்த்த உடனே அவங்களுடைய குணத்தை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதுனால விருச்சக ராசிக்கு இதுவும் ஒரு தனிச்சிறப்பு தான். இது நிச்சயமாக வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். நீங்கள் வேணால் இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ் தரும். அந்த ஒரு குணம் உங்களுக்குள்ளே இருக்குன்றதை நீங்கள் உணர முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.